ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா ஆள் ஒரு சைஸாக முழுக்கு முழுக்குன்னு வந்து பாம்போல நிற்காங்களே சரி பார்க்காதீங்க, காய்ச்சல் சரி, அதனால தான் இந்த மாதிரி சோகமாக இருக்கேன். மற்றபடி நான் நல்லா இருக்கேன் சரியா. என்ன தெரியுமா, இன்னைக்கு நான் வீடியோவில் தத்துவமோ இல்லை கமெண்ட்ஸுக்கு ரிப்ளையோ அப்படிலாம் சொல்ல எதுவுமே வரல. எனக்கு ஒரு சின்ன உதவி தேவைப்படுது. அந்த உதவிக்காக தான் இன்னைக்கு நான் இந்த வீடியோக்கு வந்திருக்கேன். என்ன உதவின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு காய்ச்சல்னு சொல்லப்போ காலையில் 5 பேர் சொன்னாங்க, மக்கா நீ நல்ல ஒரு சூடாக ரசம் வச்சு சூடு சோறில் அடித்து குழச்சி சாப்பிடு, ரசம் ரசம்னு சொல்லி பாருங்க, காய்ச்சல் இருந்த இடம் அந்தால போயிரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. விஷயம் என்ன தெரியுமா, நான் வச்ச ரசத்துல காய்ச்சல் போன காய்ச்சலும் திரும்ப வந்து உனக்கெல்லாம் ரசம் ஒரு கேடா அப்படின்னு சொல்லி வந்து ஒட்டிக்கிட்டு கூட கொஞ்சம் எனக்கு ரசம் வைக்கவே தெரியவே மாட்டேங்குது. நான் எவ்வளோ முயற்சி பண்ணிட்டு இந்த 15 வருஷத்துல ஒரு நாள் கூட நான் ஒரு நல்ல ரசம் சொல்லக்கூடியது ஒன்று வச்சதே கிடையாது. எங்க வீட்டுல ரசத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் என்ன பாராட்டினதும் கிடையாது. என்ன அப்படி ஒரு ரசம் வைக்கிறதுனால என்னை பார்க்குற பார்வையே நமக்கே கஷ்டமா இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். யாராவது ஈஸியாக சிம்பிளாக சூப்பராக ரசம் வைக்க தெரிஞ்ச தயவுசெய்து எனக்கு சொல்லித்தாங்க. ஏன்னா அந்த என்னத்தெல்லாமும் முயற்சி பண்ணி பல விதங்களில் நான் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அட்டம் அத்தனை ஃபெயிலியர் ஆகிருக்கு. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க சரி, நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்ப்பேன். இது ஒரு ரெக்வஸ்ட்டாக நினச்சி என்னை பாவம் பார்த்து ஒரு ரெசிபி சொல்லித்தாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது கேட்டியா.